நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கயானால பிரதமர் Modi அவர்கள் வந்து உலக நாடுகளை வந்து வெளுத்து வாங்கியிருக்கிறாரு. இதை பற்றிய தகவலையும் அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு சொல்லணும். யுக்ரைனை வந்து அலற விட்டுருக்காங்க. யுக்ரைன் மேல ரஷ்யா வந்து கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை இருக்குல்ல, இதை கொண்டு தாக்குதல் நடத்தியிருக்கு. இதனால அமெரிக்காவுக்கு இன்னொரு வார்னிங் ஒரு பக்கம் அப்படின்னும், இதனால மூன்றாம் உலக போருக்கு வந்து வித்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லப்படுது. அதை பத்தி நாம இந்த வீடியோலயே தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆபரேஷன் ஏஞ்சல், அதாவது அதானி சம்பந்தமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய செய்தி வந்து நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதனால அதானி அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு நாடு கடத்த முடியுமா, இந்த ஆபரேஷன் ஏஞ்சல்னா என்ன, இதன் மூலமாக அதானியை வந்து நாடு கடத்த முடியுமா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் இந்த ஆபரேஷனை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா? உடனடியாக கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கயானாவுடைய ஜார்ஜ் டவுன்ல நடைபெற்ற இரண்டாவது India கரிகாம் உச்சி மாநாட்டில் பிரதமர் Narendra Modi அவர்கள் கலந்து கொண்டாங்க. அப்போது என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் அனைவருடைய மதிப்புமிக்க ஆலோசனைகளையும் நேர்மறையான எண்ணங்களையும் நான் வரவேற்கிறேன். இந்தியாவுடைய முன்மொழிகளுக்கு மதிப்பளித்து என்னுடைய குழுவினர் அனைத்து விவரங்களையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்வாங்க. குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ள அனைத்து துறைகளையும் நாம் முன்னேறி செல்வோம். இந்தியாவுக்கும் கரிகாம் நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் வந்து பகிர்ந்து கொள்ளப்பட்ட கடந்த கால அனுபவங்கள், பகிர்ந்து கொள்ளப்பட்ட நிகழ்கால தேவைகள் மற்றும் எதிர்காலத்திற்கான நம்முடைய பகிரப்பட்ட விருப்பங்களின் அடிப்படையில் அமைஞ்சிருக்கு. இந்த உறவுகளை புதிய உயரத்துக்கு கொண்டு செல்ல India வந்து முழுமையாக உறுதி பூண்டு இருக்கு அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் எங்களுடைய அனைத்து முயற்சிகளையும் உலகளாவிய தெற்கின் கவலைகள் மற்றும் அதன் முன்னுரிமைகள் மீது நாங்கள் கவனம் செலுத்தி இருக்கிறோம். இந்தியாவுடைய தலைமையின் கீழ் கடந்த ஆண்டு ஜி டுவெண்ட்டி வந்து உலகளாவிய தெற்கின் குரலாக உருவெடுத்துச்சு. பிரேசிலில் நடைபெற்ற ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாட்டிலையும் உலகின் தெற்கு நாடுகளுக்கு முன்னுரிமை அளிக்குமாறு உலக சமூகத்தை வந்து நான் கேட்டுக்கொண்டேன். உலக அமைப்புகள்ல வந்து சீர்திருத்தங்கள் அவசியம் அப்படிங்கிறத இந்தியாவும் கரிகாம் நண்பர்களும் ஒப்புக்கொண்டது எனக்கு மகிழ்ச்சி அளிக்குது. இன்றைய உலகுக்கும் இன்றைய சமுதாயத்திற்கும் ஏற்ப அவங்க வந்து தங்களை வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். இது காலத்துடைய தேவையாகும். இதை நனவாக்குவதற்கு கரிகாமுடனான நெருக்கமான ஒத்துழைப்பு மற்றும் கரிகாமுடைய ஆதரவு மிகவும் முக்கியமானது அப்படின்னும் பிரதமர் Modi அவர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் இன்னைக்கு நடைபெற்ற கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் ஒவ்வொரு துறையிலையும் நம்முடைய ஒத்துழைப்புக்கு வந்து ஒரு புதிய பரிணாமத்தை வந்து சேர்க்கும் அப்படின்னும், இதை வந்து அமல்படுத்துவதில் இந்தியாவும் கரிகாம் கூட்டு ஆணையம் மற்றும் கூட்டு பணிக்குழுக்கள் முக்கிய பங்காற்றும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நம்முடைய ஆக்கப்பூர்வமான ஒத்துழைப்பை முன்னெடுத்து செல்லும் வகையில மூணாவது கரிகாம் உச்சி மாநாட்டை இந்தியாவில் நடத்துவதை நான் முன்மொழிகிறேன். அதிபர் இர்ஃபான் அலி, பிரதமர் டிகான் மிட்சல், கரிகாம் தலைமைச் செயலகம் மற்றும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த மாநாட்டுடைய ஒரு பகுதியாக நடைபெற்ற விருது வழங்கும் விழாவில் டொமினிகாவுடைய உயரிய தேசிய விருது வந்து நம்முடைய பிரதமர் Modi அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. பிரதமர் Narendra Modi அவர்களுக்கு டொமினிகா அதிபர் சில்வானி பர்டன் அவர்கள் அந்த நாட்டுடைய மிக உயரிய விருதான டொமினிகா கௌரவ விருதை வந்து கொடுத்திருக்கிறாரு.
மேலும் ராஜதந்திரம், கோவிட் நைன்டீன் பெருந்தொற்றின் போது டொமினிகாவுக்கு அளித்த ஆதரவு, India மற்றும் டொமினிகா உறவுகளை வலுப்படுத்துவதில் பிரதமர் அவர்களுடைய உறுதிப்பாடு ஆகியவற்றுக்காக பிரதமர் Narendra Modi அவர்களுக்கு இந்த விருது வந்து வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கயானா அதிபர் டாக்டர் இர்ஃபான் அலி, பார்படோஸ் பிரதமர் மியா அமோர் மிட்லி, ஆன்டிகுவா மற்றும் பார்புடா பிரதமர் காஸ்டன் பிரவுன் ஆகியோரும் இந்த விருது வழங்கும் விழாவில் கலந்திருக்காங்க. இந்த கௌரவத்தை இந்திய மக்களுக்கும் India மற்றும் டொமினிகா இடையிலான வலுவான வரலாற்று மற்றும் கலாச்சார உறவுகளுக்கும் அர்ப்பணிப்பதாக பிரதமர் Modi அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இரு நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு பிணைப்பு வரும் ஆண்டுகள்ல தொடர்ந்து வளர்ந்து வலுவடையும் அப்படின்னு அவர் நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, சர்வதேச அமைப்புகள்ல வந்து சீர்திருத்தங்கள் வந்து மேற்கொள்ளப்பட வேண்டியது காலத்தின் தேவை அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக உலக நாடுகளுக்கு வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. இதை தொடர்ந்து பிரேக்கிங் நியூஸை பத்தி பார்த்திடலாம். நீண்ட தூரம் சென்று இலக்குகளை துல்லியமாக தாக்கும் ஏவுகணைகளை பயன்படுத்த யுக்ரைனுக்கு வந்து அமெரிக்கா வந்து அனுமதி கொடுத்திருந்தாங்க இல்லையா? இந்த நிலையில தான் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக முதல் முறையாக கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை ரஷ்யா வந்து உக்ரைன் மேல ஏவிருக்கு. உலகின் சக்தி மிகுந்த நாடுகள்ல ஒண்ணு ரஷ்யா. ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நீண்ட காலமாக பகை இருந்துட்டு வருது. இந்த நிலையில தான் அமெரிக்காவுடைய அறிவுரையை ஏற்று யுக்ரைன் நேட்டோ அப்படிங்கிற கூட்டமைப்புல இணைய முடிவு செஞ்சாங்க. இதனால தன்னுடைய எல்லையில பலமிழந்து விடும் அப்படின்னு ரஷ்யா நினைச்சாங்க. அதனாலதான் உக்ரைன் வந்து அந்த அமைப்புல இணையக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. ஒரு வழியாக ரஷ்ய உக்ரைன் போர் வந்து முடிஞ்சிரும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில தான் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் வந்து யுக்ரைனுக்கு நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நீண்ட தூரம் தாக்கும் ஏவுகணை வந்து பயன்படுத்துறதுக்கு அனுமதி கொடுத்திருந்தாரு. இதனால கோபமடைந்த ரஷ்ய அதிபர் புட்டின் அணு ஆயுத கொள்கையில மாற்றம் கொண்டுட்டு வந்தாரு. அதாவது பாலிஸ்டிக் ஏவுகணைகள் உட்பட சக்தி வாய்ந்த நவீன ஏவுகணைகள் ட்ரோன்கள் மூலமாக ரஷ்யா மீது வான்வெளி தாக்குதல் நடத்தப்பட்டால் அதுக்கு பதிலாக அணு ஆயுதங்களை பயன்படுத்த நேரிடும் அப்படின்னு ரஷ்யா எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. இதனால உச்சக்கட்ட பதற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த சூழல்ல தான் முதல் முறையாக கண்டம் விட்டு கண்டம் செல்லும் தொலைதூர ஏவுகணைகளை ரஷ்யா வந்து யுக்ரைன் மேல ஏவி இருக்கு. ரஷ்யா ஏவிய இந்த ஏவுகணை எந்த இடத்தை தாக்கியது, இதனால பாதிப்பு எதுவும் ஏற்பட்டதா அப்படிங்கிற குறித்து யுக்ரைன் தரப்பிலிருந்து இதுவரைக்கும் தெளிவாக எந்த ஒரு தகவலையும் வெளியிடல. உக்ரைன் மற்றும் மேற்கத்திய நாடுகளுக்கு பகிரங்க எச்சரிக்கை விடுக்கும் வகையில ரஷ்யா வந்து ஐசிபிஎம் அப்படின்னு சொல்லப்படுகிற கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்த கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் அப்படிங்கிறது ஐயாயிரம் கிலோமீட்டர்களுக்கு மேலாக பறக்கும் திறன் கொண்ட ஏவுகணைகளாகும். நீண்ட தொலைவுக்கு சென்று தாக்கும் வல்லமை கொண்ட இந்த ஏவுகணைகள் அணு ஆயுதங்களை வந்து சுமந்து செல்லுமாறும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் ரஷ்யா வந்து இன்னைக்கு அணு ஆயுதம் இல்லாத ஏவுகணையை கொண்டே தாக்குதல் நடத்தியிருக்கு. அணு ஆயுதங்களை பயன்படுத்த ஒப்புதல் கொடுத்த நிலையில கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணையை கொண்டு ரஷ்யா தாக்குதல் நடத்தியிருப்பது உச்சக்கட்ட பதற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ரஷ்யா தங்கிட்ட இருக்கிற ருபஸ் அப்படிங்கிற ஏவுகணைகளை உக்ரைன் மேல தாக்கி வருது. ரஷ்யாவுடைய இந்த தாக்குதலை உக்ரைனுடைய ஒரு பகுதி பலத்த சேதத்தை சந்தித்துள்ளதாக சொல்லப்படுது. இருந்தாலும் ரஷ்யாவுடைய ஏவுகணைகளை வானில பறந்தபடியே அழித்து விட்டதாக யுக்ரைன் தரப்பிலிருந்து சொல்லியிருக்காங்க.
யுக்ரைன் மீது ரஷ்யா ஏவிய ருபேஸ் ஏவுகணைக்கு தனி வரலாறு ஒன்று இருக்கு. அதாவது R S twenty six Rubezh அப்படின்னு அழைக்கப்படும் ருபேஸ் ஏவுகணை வந்து சுமார் ஐயாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இலக்குகளை துல்லியமாக சென்று தாக்கி அளிக்கும் திறன் கொண்டதாகும். கண்டமிட்டு கண்டம் பாயும் இந்த ஏவுகணை உலகின் மிகவும் ஆபத்தான ஆயுதங்கள்ல ஒன்றாகவும் பார்க்கப்படுது. இதனாலதான் இந்த ஏவுகணை வந்து ரஷ்யா கையில எடுத்துச்சு அப்படின்னு சொல்லி இப்போ உலக நாடுகள் பலவும் அலற ஆரம்பிச்சிருக்காங்க. மூன்றாம் உலக போருக்கு இது வித்திட்டுரும் அப்படின்னு பலரும் வந்து இப்போ அச்சத்துல இருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். எரியிற நெருப்புல எண்ணெய் ஊற்றும் விதமாக அமெரிக்க அதிபர் அதாவது தன்னுடைய பதவியே வந்து போக போகுது. இந்த சமயத்துல கடைசி சமயத்துல நாமளும் வாழக்கூடாது மற்றவங்களும் வாழக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நாம போறதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு புகைச்சலை கிளப்பி விட்டுட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய மோதலை உண்டாக்கி விட்டுட்டு போயிட்டாரு. அதனால இதன் பின்விளைவுகள் வந்து இனி வரும் நாட்கள்ல மிக மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை எப்படியெல்லாம் வந்து ட்ரம்ப் அவர்கள் கையாள போறார் அப்படிங்கிறத வரும் காலங்களில் தெரிந்து கொள்ளலாம். இதை தொடர்ந்து அதானி சம்பந்தமாக ஒரு முக்கியமான செய்தியை தெரிஞ்சுக்கலாம். கௌதம் அதானியை கைது செய்ய அமெரிக்காவை சேர்ந்த நியூயார்க் நீதிமன்றம் வந்து வாரண்டு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த செய்தியை நீங்க வந்து பல ஊடகங்கள்லையும் பார்த்திருப்பீங்க. இது போன்ற விவகாரங்கள்ல இந்தியாவுடைய அனுமதி இல்லாம கௌதம் அதானியை வந்து அமெரிக்காவுடைய வெளியுறவு சட்ட அமலாக்கத்துறை வந்து கைது செய்ய முடியாது. அப்படி இருக்கையில அமெரிக்கா வந்து வேற வழிகளில் வந்து அதானியை வந்து கைது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க போறோம். பல்வேறு குற்றங்களுக்காக வெளிநாட்டினரை வந்து அமெரிக்கா கைது செய்து இருக்காங்க. அதாவது வேறு நாட்டுடைய அனுமதியோடு கைது செய்த அல்லது நாடு கடத்திய வழக்குகள் இருக்கு. நாடு கடத்துதல் அப்படிங்கிறது நாடுகளுக்கு இடையிலான ஒப்பந்தங்கள் மூலம் செய்யப்படும் ஒண்ணு. ஆனா சில பொருளாதார குற்றங்களில் ஈடுபட்டிருக்கும் நபர்களை கைது செய்ய அமெரிக்கா வந்து சில சமயங்கள்ல ரகசிய நடவடிக்கைகள் அல்லது ராஜதந்திர நடவடிக்கைகளை பயன்படுத்தி இருக்காங்க. அதுக்கான உதாரணங்களை நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வெளிநாடுகள்ல வந்து பொருளாதார குற்றங்களை செஞ்சு அதன் மூலமாக அமெரிக்காவுல பொருளாதார பாதிப்புகளை அல்லது விளைவுகளை ஏற்படுத்தினவங்களை கைது செய்யறதுக்காக எக்ஸ்ட்ராடினரி ரெண்டிஷன் அப்படிங்கிற முறையில ஆபரேஷன் செய்யப்படும். அதாவது அந்நிய நாட்டுடைய அனுமதி இல்லாம அந்த நாட்டில் இருக்கும் குற்றவாளி மீது ஆக்ஷன் எடுக்கப்படும். இது போக ஆபரேஷன் ஃபாலன் ஏஞ்சல் அப்படிங்கிற பெயர்லையும் இது போல கைது நடவடிக்கை, நாடு கடத்தல் நடவடிக்கை எடுக்கப்படும். சிஐஏ, எஃப்பிஐ மூலம் இப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எஃப்பிஐ இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து உள்நாட்டு விவகாரங்களை மட்டும்தான் கவனிப்பாங்க. ஆனா இது போன்ற ஆபரேஷன்கள்ல சிஐஏ போன்ற அமைப்புடன் இணைஞ்சு சர்வதேச ஆபரேஷன்களை கூட கூட்டாக செய்யும். எஃப்பிஐ தான் இப்போது அதானி வழக்கை வந்து அங்கே விசாரிக்கிறாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இது போக இன்டர்போல் ரெட் நோட்டீஸ் கொடுத்து ஒருவரை தேடப்படும் குற்றவாளியாக அறிவிச்சு அமெரிக்காவுடைய நட்பு நாடுகள் இருக்காங்களே அங்கே இவங்க வந்து அதாவது தேடப்படும் குற்றவாளி வந்து அங்கே போனாங்கன்னா உடனடியாக கைது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்கா அதானிக்கு எதிராக இந்த அறிவிப்பை கூட வெளியிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. உலகம் முழுக்க பல பொருளாதார குற்றவாளிகளை மற்ற கிரைம் குற்றவாளிகளை கைது செஞ்சிருக்காங்க. அதானி மேல என்ன வழக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, லஞ்சம் தர முயற்சி செஞ்சதாகவும் அமெரிக்க முதலீட்டாளர்களை வந்து ஏமாற்றியதாகவும் கௌதம் அதானி மீது நியூயார்க் நீதிமன்றத்துல பரபரப்பான ஒரு புகார் அளிக்கப்பட்டிருக்கு. சூரிய சக்தி மின்சார ஒப்பந்தம் பெற இந்திய அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் தர முயற்சி எடுக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் முறைகேட்டில் அவர் ஈடுபட்டுள்ளதாக புகார்கள் வைக்கப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல இது தொடர்பாக அமெரிக்காவுடைய எஃப்பிஐ கௌதம் அதானியுடைய உறவினர் சாகர் அதானி இருக்கார்ல, இவருடைய நியூயார்க் வீட்டுல ரெய்டு ஒண்ணு செஞ்சிருக்காங்க.
இருநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர்களுக்கு மேல் லஞ்சம் கொடுக்க முன்வந்ததாக தொழிலதிபர் கௌதம் அதானி மீது புகார் அளிக்கப்பட்டிருக்கு. கௌதம் அதானிக்கு பிடிவாரண்ட் பிறப்பிச்சு நியூயார்க்குடைய நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. மேலும் அதானி மட்டும் இல்லாம அவருடைய உறவினர் சாகர் அதானி உள்பட ஏழு பேர் மேல வந்து புகார் அளிக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் இந்த திட்டத்துல பல மில்லியன் டாலர்களை வந்து முதலீடு செய்ய அமெரிக்க நிறுவனங்களிடம் அதை மறைத்து இருநூத்தி அறுபத்தஞ்சு மில்லியன் டாலரை அதானி குழுமம் லஞ்சமாக கொடுக்க முயற்சி செஞ்சதாக புகார் வைக்கப்பட்டிருக்கு. இந்த புகார்ல உள்ள முக்கியமான விஷயம், சோலார் திட்டத்துக்காக அமெரிக்க நிறுவனங்கள் செய்த முதலீட்டு பணத்தை லஞ்சமாக அதானி அவர்கள் இந்திய அதிகாரிகளுக்கு தந்திருக்கிறார் அப்படின்னும், அதாவது அமெரிக்க நிறுவனங்களுடைய செலவுல அதானி அவர்கள் வந்து லஞ்சம் தந்திருக்கிறார் அல்லது தர முயற்சி செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிற புகார் வந்து சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அமெரிக்காவுடைய சட்டத்தின்படி அந்த நாட்டு அரசுடைய ஃபாரின் லா என்ஃபோர்ஸ்மெண்ட் அத்தாரிட்டிஸ் குழு வந்து வெளிநாட்டுல வந்து கைதுகளை செய்ய முடியும். ஆனா அதுக்கு சில விதிகள் சூழ்நிலைகள் வந்து இருக்கு. அமெரிக்காவுடைய மத்திய அரசு ஒரு நாட்டுல குற்றம் சாட்டப்பட்டவர்களை தங்கள் நாட்டுக்கு குறிப்பிட்ட ஒப்பந்தங்களை செஞ்சதுக்கு அப்புறம் நாடு கடத்த முடியும். யூஎஸ் மார்ஷல் சர்வீஸ் அப்படிங்கிறது வெளிநாட்டுக்கு தப்பி ஓடியவர்களை, வெளிநாட்டுல உள்ளவர்களை, பதுங்கி இருக்கிறவங்களை கைது செய்யும் மற்றும் நாடு கடத்தும் முதன்மையான கூட்டாட்சி நிறுவனமாகும். இதன் மூலமாக முறையான அனுமதிகளை பெற்று ஒருவரை கைது செய்யவும் விசாரிக்கவும் அவருக்கு தண்டனை கொடுக்கவும் முடியும். ஆனா இதுக்காக ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கும் வெளியுறவு விதிகளை, ஐநாவுடைய விதிகளை அமெரிக்கா வந்து மதிக்கணும். ஐநாவுடைய இம்யூனிட்டி விதிகளை முக்கியமாக மதிக்கணும். அமெரிக்கா நினைச்சாங்கன்னா ஒருவரை அந்த நாட்டுக்கே தெரியாம நாடு கடத்த முடியும், கைது செய்ய முடியும். ஆனா அது வந்து இரண்டு நாட்டு பிரச்சனையாக முடியும். முக்கியமாக இரண்டு நாட்டு வெளியுறவு பிரச்சனையாக முடியும். இங்கே அதானி விவகாரத்துல அமெரிக்கா அவரை கைது செய்ய India கிட்ட ஒப்பந்தமோ அனுமதியோ பெறணும். அதுக்கு இந்திய அரசு வந்து அனுமதி கொடுக்காது. இது பாஜக அதானி நட்பு அப்படிங்கிறத தாண்டி இந்திய குடிமகன் ஒருவர், இந்திய பணக்காரர் ஒருவரை அமெரிக்கா நாடு கடத்த India வந்து அனுமதிக்காது. அது அதானி அப்படின்னு இல்லை, யாராக இருந்தாலும். இதை மீறி அதானியை கைது செய்யணும் அப்படின்னா அமெரிக்கா வந்து சட்டவிரோதமாக நாடு கடத்தலாம். ஆனா அது இரண்டு நாட்டு பிரச்சனையாக முடியும். முக்கியமாக இரண்டு நாட்டு வெளியுறவு பிரச்சனையாக முடியும். அதுவே அதானி அவர்கள் அமெரிக்கா போனார் அப்படின்னா அந்த பட்சத்துல கைது செய்ய முடியும். அதே போல அமெரிக்காவுடன் கைது நடவடிக்கைகள்ல ஒப்பந்தம் செய்துள்ள கனடா போன்ற நாடுகளுக்கு செல்லும் பட்சத்துல அமெரிக்கா அவரை வந்து கைது செய்யலாம். ஆனா இதுவும் ரிஸ்க் தான். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விவகாரத்துல அமெரிக்கா வந்து என்ன மாதிரியான நிலைப்பாடை எடுக்க போறாங்க, இந்தியா அமெரிக்க உறவை வந்து முறித்து கொள்ள போறாங்களா அல்லது இதுல ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்குமா அப்படிங்கிறத வரும் காலங்களை நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதே போல ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பல குடைச்சலை கொடுத்துட்டு தான் போவேன் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கிறார் பைடன். அதனுடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம் அப்படின்னு பல வல்லுநர்கள் சொல்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.